TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு அடுத்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி வரவிருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பியோடைய ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, இந்த இரண்டு முக்கிய தகவல்களை பற்றி நம்ம சேனலில் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதியே யூஜிடிஆர்பி நியமன தேர்வை நடத்தி முடிச்சிட்டாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரப்பினருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கும் அப்படின்றதும் போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு தரப்பினர் TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் 2013ஆம் பேட்சிலேருந்து இருப்பவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா இல்லை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அப்படியே போயிடுமா அப்படின்ட்டு ஒரு தரப்பினர் கேள்வியோடு இருக்காங்க. இவர்களுக்கு உண்டான TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு உண்டான பணி நியமன ஆணைகளை அரசு வழங்குறதுக்கு முன்னறிவிப்பை வெளியிடுவாங்களா, இதற்குண்டான ஒரு அப்டேட்டை நமக்கு அதிகபட்சம் இந்த பிப்ரவரி 25ஆம் தேதிக்குள்ளார வெளியிட போகிறாங்க. ஸோ கூடுதலான வேக்கன்சிஸ் 400 பேருக்கு முதற்கட்டமாக TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி ஆணைகள் வழங்குவாங்களாம். ஸோ TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா 400 பேர் வழக்கு தொடுத்திருக்காங்க. முதற்கட்டமாக அந்த 400 பேருக்கு பணி ஆணை வழங்குவதில் இறுதி கட்ட தீர்ப்பு இந்த வாரம் பிப்ரவரி 15ஆம் தேதிக்குள்ளார எதிர்பார்க்கலாங்க. அதற்குண்டான அப்டேட்டும் விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பியோடைய ரிசல்ட், சரி யூஜிடிஆர்பியுடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்கு. அதற்கு முன்னதாகவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகாரப்பூர்வ விடை குறிப்புகள், ஸோ அஃபிஷியலான ஆன்சர் கீஸை இந்த இரண்டு தினங்கள் பிப்ரவரி 12 மற்றும் 13 தினங்களில் 100% அதிகாரப்பூர்வ ஆன்சர் கீஸை நம்ம எதிர்பார்க்கலாங்க. யூஜிடிஆர்பியுடைய ஆன்சர் கீஸை பொறுத்து தாங்க கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக வரும். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.